அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாய். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருமையான மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு காலையிலும் மாலையிலும் தொடர்ந்து ஓதி வரக்கூடிய ஒரு அற்புதமான பிரார்த்தனையை கற்றுக் கொடுத்தார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்தத்ரக் ஹாக்கிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. அந்த பிரார்த்தனை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மட்டுமல்ல, உலகம் உள்ளளவும் வாழக்கூடிய ஒவ்வொரு முஃமினான ஆண்களும் பெண்களும் அந்த பிரார்த்தனையை காலையிலும் மாலையிலும் தொடர்ந்து செய்து வந்தால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு வெற்றிக்கு மேலால் வெற்றி கனிகளை கொடுத்து கொண்டே இருப்பார். சகீகான செய்தி, கற்பனை அல்ல, கட்டுக்கதை அல்ல, ஹதீஸ்களிலே சகீகாக பதிவு செய்யப்பட்ட ஒரு பிரார்த்தனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொல்வார்கள், அன் தகூலி இதா அஸ்பஹதி வைதா அம்சைதி, நீ காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை, இந்த பிரார்த்தனையை நீ ஓதிவா என்று கட்டளையிட்டார்கள். அது என்ன பிரார்த்தனை? யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லீ ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐனின். அற்புதமான வரிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிரார்த்தனையை தன்னுடைய மகளுக்கும் தன் சமுதாயத்திற்கும் கற்றுத் தருகிறார்கள். இதனுடைய பொருள் என்ன? யா ஹய்யு யா கய்யூம் அப்படின்னா என்றென்றும் உயிர் வாழ்பவனே. அல்லாஹ்விற்கு மௌத்து உண்டா? பிறப்பே இல்லாதவன். பிறப்புன்னு ஒன்று இருந்தாதான் இறப்பு என்பது ஒன்று இருக்கும். அல்லாஹ்விற்கு பிறப்பு என்பது கிடையாது. எனவே அவனுக்கு இறப்பு என்பதும் கிடையாது. அதான் யா ஹய்யு யா கய்யூம், என்றென்றும் உயிர் வாழ்பவனே.
பிரஹ்மதிக்க அஸ்தகீஸ், உன்னிடத்தில் நான் உதவி தேடுகிறேன், உன் பொருட்டால் நான் வேண்டுகின்றேன். அஸ்லிஹ்லி ஷஅனி குல்லஹு, என்னுடைய காரியங்கள் அனைத்தையும் சீராக்குவாயாக. நான் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் எனக்கு சீராக்குவாயாக. அதே நேரத்தில் வலா தகில்னி இலா நப்சி தர்ஃபத ஐனின், கண் இமைக்கும் நேரம் கூட என் மனோ இச்சையிடம் என்னை ஒப்படைத்து விடாதே. கண் இமைக்கும் நேரம் கூட என் மனோ இச்சையிடம் என்னை ஒப்படைத்து விடாதே. இந்த துஆவை காலையிலும் மாலையிலும் ஓதி வருமாறு தன் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு கட்டளையிடுகிறார்கள். அல்லாஹ் வந்து நிரந்தரமாக இருப்பவன். உலகத்தை படைப்பதற்கு முன்பும் அவன் இருக்கிறான், உலகத்தை எல்லாம் அழித்த பின்பும் அவன் இருந்து கொண்டேதான் இருப்பான். அல்லாஹ்விற்கு அழிவு என்பது கிடையவே கிடையாது. நாம் தொடுக்கின்ற காரியங்கள் சில வெற்றி பெறுகிறது, சில தோல்வியை தழுவுகின்றது. அல்லாஹ்ட்ட நம்ம துஆ செய்யணும். அஸ்லிஹி ஷானி குல்லஹு, நான் தொடுக்கின்ற என்னுடைய காரியங்கள் அனைத்தையும் சீராக்கி தருவாயாக, வெற்றியாக்கி தருவாயாக. என் கையில காசு இருக்குது, எனக்கு இடம் இருக்குது, எனக்கு வியாபார திறமை இருக்குது, நான் யாரை நம்பணும்? என்னையத்தான் நான் நம்புவேன், வேற யாரும் எனக்கு தேவையில்லை, கடவுள் கூட எனக்கு தேவையில்லை அப்படிலாம் சில பேர் விதண்டாவாதம் பேசுவாங்க. கடைசியில எல்லாத்தையும் இழந்து ஒரு ஓட்டு ஓரமா உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. என்ன வசதி வாய்ப்புகள், என்ன திறமைகள் நம்மிடத்தில் இருந்தாலும் நம் காரியத்தை அல்லாஹ்விடம்தான் ஒப்படைக்க வேண்டும். அவன் நினைத்தால் அதை சீராக்கி வைப்பான், அவன் நினைத்தால் அந்த காரியத்தை சீர்குலைத்து விடுவான். இன்றைக்கு அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்குது. அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்காமல் பொருளாதாரத்தின் மீதும் தன் திறமையின் மீதும் தன் ஆற்றலின் மீதும் படிப்பின் மீதும் பதவியின் மீதும் நம்பிக்கை வைத்து எங்களுக்கு இறைவன்லாம் தேவையில்லை, நாங்க சுயமா சிந்திப்போம், நாங்க சுயமா செயல்படுவோம் அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னா செயல்படுறாங்களே, கடைசியில மண்ணை தான் கவ்வுகிறார்கள்.
அப்ப நம்முடைய காரியத்தை சீராக்கி வைப்பது நாம் அல்ல, நம்முடைய பணம் அல்ல, நம்முடைய பதவி அல்ல, நம்முடைய திறமைகள் அல்ல, படைத்த ரப்பு தான் அதை சீராக்கி வைக்க வேண்டும். இந்த நம்பிக்கை ஆழமாக நம்முடைய உள்ளத்திலே பதிய வேண்டும். அந்த பணிவு இருந்தால் அல்லாஹ் சமுதாயத்தில் நம்மை உயர்த்தி காட்டுவார். எனக்கு யாரும் தேவையில்லை, கடவுள் கூட தேவையில்லை அப்படின்னா அவனை தூக்கி போட்டு அல்லாஹ் அடிப்பான் என்பதையும் இன்றைக்கு நிதர்சனமாக நாம் பார்த்து வருகின்றோம். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவுடைய கடைசியில வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத்த ஐனின், என் மனோ இச்சையின் பக்கம் கண் இமைக்கும் நேரம் கூட என்னை ஒப்படைத்து விடாதே. அல்லாட்டத்தான் நம்மை நாம் ஒப்படைக்க வேண்டுமே தவிர மனோ இச்சைக்கு நாம் அடிமையாகிவிட்டால் அது தொழாதே என்று சொல்லும், ஹலால் ஹராமை பார்க்காதே என்று சொல்லும், உறவுகளுக்கு நீ உதவாதே பேசாதே என்று சொல்லும், ஏழை எளியோருக்கு நீ உதவி செய்யாதே என்று சொல்லும், பணத்தை எல்லாம் சேர்த்து வை, தர்மம் செய்யாதே, ஜக்காத்தை கொடுக்காதே, நல்வழியில் செலவு செய்யாதே என்றுதான் மனோ இச்சை சொல்லும். அப்ப மனோ இச்சைக்கு அடிமையானவர்கள் நற்காரியங்கள் எதையுமே செய்ய மாட்டார்கள். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் கேட்கச் சொல்கிறார்கள், வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத் ஐனி. தர்ஃபத் அப்படின்னா இமைக்கும் நேரம், ஐனா தெரியும் கண், கண் இமைக்கும் கண் சிமிட்டும் நேரம் கூட, அது ஒரு செகண்ட் கூட கிடையாது. கண் இமைக்கும் நேரம் கூட என்னை என்னுடைய மனோ இச்சையிடம் நீ சாட்டி விடாதே, ஒப்படைத்து விடாதே என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக எனக்கும் உங்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிரார்த்தனையை கற்றுத் தருகிறார்கள். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷானி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத்த ஐனின். இன்ஷா அல்லாஹ் ஓதுவோமா? இந்த துவா இன்ஷா அல்லாஹ் ஸ்கிரீன்ல வரும். அரபி தெரிந்தவர்கள் உச்சரிப்புகளோடு ஓத வேண்டும். அரபி தெரியாதவர்கள் அரபி தெரிந்தவரிடம் சென்று உச்சரிப்பை ஒழுங்காக நாம் உச்சரித்து ஓத வேண்டும். இன்ஷா அல்லாஹ் காலையிலும் மாலையிலும் இந்த பிரார்த்தனையை செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் உயிர் வாழும் வரை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் ஓதுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.